இந்த மாட்டோட விற்பனையை பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலில் சமீபமாக நிறைய மாடுகள் வந்து நம்ம சேல்ஸு போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நல்ல மாடுகள் தான். எல்லா மாடுகளையும் நம்ம விசாரிச்சுட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்குதாங்கிறத விசாரணை பண்ணாமல் நம்ம வீடியோ பதிவுகள் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் நமக்கு தெரிஞ்ச மாடுகள் தான், நம்ம நண்பர்களோட மாடு, நம்ம கண் பார்வையில் இருக்கக்கூடிய மாடுகள் தான் அதிகமாக சேல்ஸுக்கு வந்து வருது. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு மாடை வந்து நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி. கரெக்டான லொக்கேஷனே பொன்னமராவதி தான். பொன்னமராவதி மெயின் ஏரியாலே மாடு வந்து இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை நண்பா. நல்ல மேய்ச்சலுக்காக இருக்கட்டும் சரி, தீவனங்களுக்காக இருக்கட்டும் சரி, நல்லா வயிறை வந்து ஃபில் பண்ணிக்கக்கூடிய மாடு. அதாவது மேய்ச்சல் சரியாக மேயாத மாதிரி இல்லை தீவனங்கள் ஒழுங்காக எடுக்காது அப்படிங்கிற எந்த பிரச்சனையும் கிடையாது. தெளிவான மாடு நண்பா அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து வாடி அவுக்காத மாடு, வாடி வந்து பார்க்காத மாடு. வெளிவிரட்டு வந்து அவிழ்த்திருக்காங்க. 2-3 வெளிவிரட்டுகளுக்கு மேலே அவுத்திருக்காங்க. அவுத்த வீடியோக்களும் வச்சுருக்காங்க. வெளிவிரட்டுகளில் நல்ல சிறப்பாக போகக்கூடிய ஒரு மாடு. இது வரைக்கும் எங்கேயும் பிடி மாடுங்கிற பேர் வரல நண்பா. மணிக்கட்டி தான் வைப்போம், மாடு வந்து வெளியேறிடும், எங்கேயும் பிடி மாடு ஆகலை. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாடு நல்ல பாய்ச்சல் குணம், நல்லா ரெண்டு சைடும் அடித்து ஸ்பீடாக போகக்கூடிய ஒரு மாடு. அதாவது அடித்து அப்படின்னா ரெண்டு சைடும் கொம்பு வச்சு போகிறதுக்கு, ஆளை நல்லா மிரட்டி மிரட்டி ரெண்டு சைடும் கொம்பு வச்சு பார்த்து போகக்கூடிய மாடு நண்பா அப்படின்ற தகவலையும் நமக்கு சொல்கிறாங்க. வீடியோவும் அனுப்பியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாட்டை பிடிச்சிருக்கு, வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மாட்டோட ஓனர் நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக மாடு நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். நம்ம எதனால் ஒவ்வொரு வீடியோலையும் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு 1-2 கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது சிரமமாக தெரியாது. நிறைய கால்ஸ், அதாவது ஒரு நூற்று கணக்கில் ஒரு நாளைக்கு ஃபோன் கால்ஸ் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஏன்டா நம்ம இதில் சேல்ஸ் போடுறோம், பேசாமல் சந்தைக்கே ஏற்றி விட்டு போயிடலாங்கிற அளவுக்கு வந்து தாட் வந்து போயிடும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர், அவங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், பல்லு எத்தனைன்னு கேட்போம், ரேட் எத்தனைன்னு கேட்போம், ரேட் என்னன்னு கேட்போம் அப்படிங்கிற மைண்டில் நம்ம வந்து கால் பண்ணிடுவோம். அவங்க ஒர்க்கு ப்ரெஷரில் ஏதோ ஒரு கஷ்டத்தினால தான் வந்து மாட்டை கொடுப்பாங்க. பிள்ளை மாதிரி வளர்த்த மாடை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர், ஏதோ ஒரு கஷ்டத்தினால தான் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் உறுதியாக நான் எடுத்துடுவேன், ஓகே எனக்கு மாடை வீடியோவில் பார்க்க பிடிச்சிருக்கு, வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நான் கேட்டுட்டேன், எனக்கு ஓகே தான் அப்படின்னு தோணுனா மட்டும் ஃபோன் பண்ணி கேளுங்க. மாட்டை நேரில் போய் பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள் சரியாக இருக்குதாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாடை பிடிச்சிருந்தா விலை பேசி வந்து மாட்டை வாங்குங்க. நல்லா சீன் போடக்கூடிய மாடு. ஒரு இடத்துக்கு ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாலும் நல்லா டசு புசுன்னு சீன் போட்டுக்கிட்டே போகக்கூடிய திறனுடைய மாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 50,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க.
முடிவான விலை இல்லை நண்பா, வளர்ப்புக்குன்னு பிரியப்பட்டு வர்றவங்கள்ட்ட நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன், நேரில் வர சொல்லுங்கள், பார்க்கணும்னு விரும்புகிறவங்கள நேரில் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை முடிவு பண்ணுங்கள். மாடோட வயதுன்னு பார்க்கும் பொழுது புது கடை முளைப்பு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நேரில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பல்லு முளைச்சிருக்க அந்த அளவு, அதோட சைஸு, உடம்புல இருக்கக்கூடிய தோல் அமைப்புகளை பார்க்கும்பொழுது வயதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.